எடுத்துக்க போகிறோம். மட்டன் குழம்புக்கு வந்து ஆயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கலாம். நெய் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஆயில் மட்டும் கூட போதும். நெய் இருக்கிறதுனால நெய் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஆயில் வந்து சூடு வந்ததும் நம்ம வந்து வெந்தயம் கொஞ்சம், சீரகம், பட்டை ஒரு சின்ன பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வச்சுருக்கேன். மல்லி இலை வச்சுருக்கேன். மல்லி வந்து இவ்வளோ உள்ள கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நான் போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பூண்டு பேஸ்ட்டு. நம்ம எப்போவுமே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்போவுமே அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம், வேணுங்கிறப்ப எடுத்துக்கிறதுக்கு. நல்லா பூண்டு போட்டு அதையும் வதக்கிக்கலாம். வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளவு தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள். அடுத்து வந்து கொஞ்சம் தயிர் போட்டுக்கலாம். தயிர் வந்து கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். தயிர் போடலாம். அடுத்து வந்து மட்டன் போட்டுடலாம். மட்டன் வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். நேற்று கழுவிட்டு மட்டன் போட்டோம். ஐஸில் இருக்கிறதுனால கட்டியாக இருக்குது, அதனால் உருவிக்கிட்டு இருப்பேன்.
கட்டியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, அது ஊறி ஊறி வந்துடும், விரைவில் நல்லா வந்துடும். அடுத்து வந்து மல்லித்தூள். அடுத்து வந்து மல்லித்தூள். உங்களுக்கு குழம்பு எவ்வளவு தேவையோ உங்களுக்கு கறிக்கு தகுந்த மாதிரி மல்லித்தூள் போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி வரேன் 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 வரேன். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்படி போட்டு வேக விட்டலாம். நல்லா வந்து கறி வந்து ஒரு 7 விசிலுக்கு நல்லா வேகணும். மட்டன் வந்து 6-7 விசிலுக்கு இருந்துருச்சு. இப்போ வந்து நான் விசிலை வந்து ஆவி போயிடுச்சு. ஆவி போனது நம்ம வந்து இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்துருச்சான்னு. வெந்திருக்கும். குக்கரை திறக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக திறக்கணும். ஏன்னா வந்து கறி வந்து வெந்துருச்சு. இங்க பாருங்க, வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ காய் போட்டுடலாம். நான் வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அதான் போட போகிறேன். சரி சரி, நான் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் போடுறேன். இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி வெட்டிக்கங்க, இந்த மாதிரி வெட்டிக்கலாம், இந்த மாதிரி முட்டையாகவும் வெட்டிக்கலாம். சின்ன கத்திரிக்காயாக தான் இந்த மாதிரி முட்டையாக வெட்டிக்கங்க. உருளைக்கிழங்கும் ஒன்று போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும் குழம்பு, மட்டன் குழம்பு. போடாமையும் செய்யலாம், காய் போடாமையும் செய்யலாம். ஆனால் காய் போட்டு செய்கிறது தான் உடம்புக்கே நல்லது. காய் போடாமல் செய்கிறத காட்டியும் காய் போட்டு செய்கிறது தான் நல்லது மட்டன் குழம்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் போட்டுக்குவோம். முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன் வதங்கும் போது, வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் போட்டுக்கலாம். அதனால ஒரு விசிலுக்கு மட்டும் வைக்கணும். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கரைஞ்சிரும். அதனால ஒரு விசிலுக்கு மட்டும்தான் வைக்கணும்.
நமக்கு வந்து கறியெல்லாம் வெந்துருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. கத்திரிக்காயும் வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. பாருங்க, சூப்பராக இருக்குது குழம்பு. நம்ம அடுத்து வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். நமக்கு வந்து சூப்பரான கறி குழம்பு கிடச்சிருச்சு. மல்லித்தலையை தூவி நம்ம இறக்க வேண்டியதான். கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும், மல்லித்தலை தூவி இறக்கிடலாம். கொஞ்சம் வந்து லெமன் சாறு கொஞ்சமாக ஊற்றுறேன். லெமன் சாறு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து மல்லி போட்டுடலாம். கொதிச்சிருச்சு, மல்லி போட்டு நம்ம இறக்குறது தான். அவ்வளோதான். மட்டன் குழம்பு ரெடி.